கல் வீட்டில் கல் பிறக்கும், மான் வீட்டில் கத்திரி பிறக்கும், மாடு வட்டியில் கோரணை பிறக்கும், மனிதன் வயிற்றில் மனை பிறக்கும் என்று உலகத்துக்கு எடுத்து காட்டிய முத்தமிழ் முருகனை தத்தெடுத்த அன்னை பராசக்தி, அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய ஆத்தாளை எண்ணமெல்லாம் பூத்தாளை ஆதி பராசக்தி என்று சொல்லக்கூடிய மாரியம்மனை வணங்க வேண்டும். மாரியம்மனை முத்தமாரியம்மனை வணங்க வேண்டும். எப்படி? முத்தமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சித்திரைப்பு வாசலிலே தோரணமா,
வாசலிலே தோரணமா,
அவ சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீர் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களில் அலங்காரமா,
பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா,
மங்கள குங்குமத்தில் திலகமா,
மங்கள குங்குமத்தில் திலகமா,
அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திருப்பாளாம்.
மாரியம்மனுக்கு திருநாளா.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, திக்கட்டும் பவனி வரும் காளியம்மா.
திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, இக்கட்டும் பவனி வரும் கார்த்திகம்மனா.
கற்பூர ஜோதியிலே வந்திடுவாளாம், கற்பூர ஜோதியிலே வந்திடுவாளாம். அவள் தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாளாம். ஆத்தா முத்துமாரி அம்மனுக்கு அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
திருநாளா.
சித்திரைப்பு மாவிலையில் தோரணமா, சித்திரைப்பு மாவிலையில் தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா, ஒரு நாளா, ஒரு நாளா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தணிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். தனிமையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தினை என்று சொல்லக்கூடிய குளிமையான தானியம் அதுதாங்க செந்தினை, திணை என்று சொல்லக்கூடியது. அதை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு மாவிளக்கிட்டு பொங்கலிட்டு தேனும் தினைமாவும் இட்டு படித்தோம் என்றால் மனம் குளிர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு இந்த மக்களுக்கும் என்னை சான்றோர்களுக்கும் இந்த வள்ளியாகிய எனக்கும் காட்சி அளிப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் காவலுக்கு வந்திருக்கேன். எங்க அப்பா சொல்லி அனுப்புனாங்க. என்ன சொல்லி அனுப்புனாங்க? ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த கன்னி பெண்கள் காவல் பார்ப்பதும் குல வழக்கம். ஏன் கன்னி பெண்ணு தான் காவல் பார்க்கணுமா? கிழவி காத்தா குமரன் ஏத்துக்க மாட்டாரா? குமரி காத்தா தான் குமரன் ஏத்துக்குவாரு. ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுல குமரி தான் இருப்பா. நான் நஞ்சை நிலம் இருக்கு, புஞ்சை நிலம் இருக்கு. இந்த நஞ்சை நிலம் என்பது என்ன? அதுதான் வயலும் வயல் சார்ந்த இடமும். புஞ்சை நிலம் என்று சொல்லக்கூடியது வானம் பார்த்த பூமி, காடும் காடு சார்ந்த இடமும். அப்பேற்பட்ட நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் இருக்கின்றது. இந்த புஞ்சை நிலத்துலதான் நாங்க தேனும் அங்கே திணை விதைத்து முருகனுக்காக பறவை ஓட்டி கொண்டிருக்கின்றோம். ஆண்கள் உழுவ பயிரிடுவதும் பருவமடைந்த கன்னி பெண்கள் காவல் பார்ப்பதும் குல வழக்கம்னு எதுக்கு சொன்னாங்க? காலந்தோறும் தொண்டு தொட்டு வரக்கூடிய இந்த காவலை நீதாம்மா செய்யணும் அப்படின்னு தந்தையார் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அப்பா மொழியை தட்டலாமா? அப்பா மொழியை தட்டுனா நத்தம் வருங்க. ஆமா ஆமா, நத்தம் கொட்டமட்டி அதெல்லாம் வரும் இல்லையா? அப்பா வாய்மொழியை தட்டக்கூடாது என்பதற்காக நான் காவலுக்கு வந்திருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை மனதுக்குள்ள எந்த நேரத்துல தேடணும் தெரியுமா? சொல்லவா? விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான். என்ன சாமி? விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான்.